எல்லோருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலனுக்கான எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, ரிஷப ராசிக்கு ஆக்சுவலி அதிசார பெயர்ச்சி அப்படின்றது குரு வந்து தன்னுடைய இயக்கத்திலிருந்து வேகமாக போயிட்டு சில பலன்களை கொடுக்கறது வழக்கம். அதுவும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இரண்டாவது இடத்துல குரு இருக்காரு. உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்கு இப்பவே நல்ல ஒரு காலமாக தான் அந்த ரெண்டுல குரு இருக்கிறதுனால நடக்கும். ஆனா பல பேருத்துக்கு ஒரு கலக்கம் இருக்கும். குரு மூணுல போய் மறைகிறாரு, மறையக்கூடிய குருவால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னு நினைப்பாங்க. பட் பயப்பட வேண்டாம். அதுக்கு காரணம் குரு பகவான் வரக்கூடிய இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாவது இடத்துல. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் ஒரு புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் பல முடிவுகளை இந்த காலகட்டங்களில் எடுத்து வெற்றி பெறக்கூடியதாக அமைய போகுது. அந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எப்பொழுதுமே தனக்காக வாழ மாட்டாங்க. அவங்க அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு அடிமாடு போல உழைச்சிட்டு கடைசியில பாவியா போறது ரிஷபம் தான். ஏன்னா அதுதான் நம்ம அந்த காளமாடுன்னு சொல்லுவாங்க. ரிஷபத்தை காளமாடு பணம் நினைச்சிட்டு இருக்கும். அப்படி அல்ல, அது எப்படின்னா அடுத்தவங்களுக்காக தான் அது உழைக்குது. ரிஷப ராசிக்காரர்கள் நம்ம நேயர்கள் யார் பார்த்தாலும் சொல்வாங்க, இன்ன வரைக்கும் அவங்களுக்காக ஒரு துணி எடுத்துக்கணும்னு நினைச்சா கூட அவங்க பல தடவை யோசிப்பாங்க. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு 10,000 இருந்தாலும் செலவு பண்ணுவாங்க. அவங்களுடைய நேச்சர் அதுவாக தான் இருந்தது. ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் விஷயம் ஒரு கிரேட்டான விஷயமா பார்க்கக்கூடியது குரு பார்க்கக்கூடிய இடம் ஏழாம் இடத்தை முதல் பார்வையாய் பார்க்கிறார். ஏழை குரு பார்க்கறதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு குறிப்பா அந்த கல்யாண விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அந்த கல்யாண வயசுல வச்சுக்கிட்டு ஒரு 30 வயசை தாண்டிட்டா எத்தனையோ வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கோவில் குளத்துக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், பல பரிகாரங்களை கூட செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு அமையல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா திருமண சுப காரியங்களை அது கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல பல பிரச்சனை சந்திச்சுட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் சம்பந்தமா பல முயற்சிகள்ல அவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி காதலர்கள் யாராவது ரிஷபராசியில பிறந்து இந்த லாஸ்ட் ஒரு 3 வருஷமா நாங்கள் லவ் ப்ரொபோஸ் கூட பண்ண முடியல, அல்லது வீட்டில் கொண்டு போய் சொன்னா கூட அதுல பெரிய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல அந்த காதல் கைக்கூடியதாக அவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா அந்த பிரேக்கப் ஆனவங்கெல்லாம் இப்ப திருப்பி ரீஜாயின் பண்ணிடுவாங்க, கண்டிப்பா ஒன்று சேருவாங்க. அதுலயும் குறிப்பா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல நிறைய ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருந்துச்சுங்க. அந்த பிரேக்கப்ல இருந்தவங்கெல்லாம் இந்த 71 நாள்ல தானா தேடி வருவாங்க. அவங்கள தேடி வந்து பேசுவாங்க. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். யாரை நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அவர்களால் பெரிய அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அந்த மூன்றாவது இடத்துல குரு வந்து உச்சம் அடைகிறதுனால மூன்றாவது நபர்களால் ஒரு பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அது வேற்று மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வேற்று மதத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம், அல்லது வேறு மாநிலத்தை அல்லது வேறு நாட்டை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம். அதே மாதிரி பிரபலங்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும்.
ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது, ஏன்னா ஏழாம் இடம் என்பது ஒரு கவர்ச்சிக்குரிய ஒரு இடம், ஒரு ஈர்ப்பை குறிக்கக்கூடிய இடம், காதல், காமம், கலத்திரத்தை குறிக்கக்கூடிய இடம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த புதிய உறவுகளால் பெரிய அனுகூல பலத்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய பார்வை இருக்கு. அதற்கு அடுத்து அவர்களுக்கு பெரிய பொக்கிஷம் 9வது இடத்தை குரு பார்க்குறாருங்க. ஸோ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறத விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அது அத்தனையும் கிடைக்கும். ஒரு திடீர் யோகமாக இருக்கட்டும், ஜாக்பாட்டாக இருக்கட்டும், அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், அந்த விஷயங்கள் அத்தனையுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தந்தையோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமே சரியாகும். அப்பாவோட சில பேத்துக்கு இந்த லாஸ்ட் ஒரு 3 வருஷமா நீங்க ரிஷபராசிக்காரர்களை கேட்டு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க, அப்பாவோட சரியான ரிலேஷன்ஷிப்ல இருக்க மாட்டாங்க, அல்லது வீட்டுக்குள்ள போயிட்டாலே சண்டை சச்சரவா இருக்கும், அல்லது அந்த பூர்வீக விஷயங்கள்ல நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா ஒரு தடையாகவே இருந்திருக்குங்க. அல்லது ஊர்ல போயிட்டு ஒரு இடம் வாங்கணும்னு சொன்னா அதுல சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல்களை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் இந்த 9ஆம் இடத்து பார்வையால சரியாகும். அப்ப அவங்களுக்கு நிச்சயமா ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவுகள் ஏற்படும். தந்தையினுடைய உடல் நலத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவுக்குள்ள ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். பல பேர் வெளிநாட்டுல இருக்கேன், சொந்த ஊர்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த காலம் ஒரு பெரிய அனுகூல காலமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ரொம்ப வருஷமா வெளிநாட்டுல இருக்கேன், ஊருக்கே வர முடியல, வந்து போக முடியல, இங்க ஏதாவது ஒரு சிக்கல் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த சிக்கல்கள் சத்தியமாக சரியாகும். இதற்கு அடுத்தது முக்கியமா லாபஸ்தானத்தை ரிஷபராசிக்கு குரு பார்க்கறாருங்க. அந்த லாபத்தை குரு பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஏன்னா அந்த லாபம் என்பது பொதுவா பார்த்தோம்னா 5ம் காணல 50ம் காணல, ஆனா லட்சமும் பத்தலைன்னு சொல்வாங்க ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இந்த வாட்டி அந்த குருவினுடைய பார்வை குரு அதுவும் சொந்த வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடியதா. ஆமா, மீனத்தை பார்க்கறதுனால ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் இருக்கும். அவங்க எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அந்த விஷயங்கள் பெரிய வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒட்டு மொத்தமாக பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு அந்த 3வது இடத்துல குரு மறைகிறது அப்படின்றது உண்மையா சொல்லணும்னா கொஞ்சம் சாதகமற்ற தன்மையாக இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்பவே ஒரு அற்புதமான இடத்தையெல்லாம் பார்க்குறாருங்க. அதுல ஒரு பெரிய நல்ல விஷயம்தான் அவங்களுக்கு நிச்சயமா குருவும் சுக்கிரனும் எதிரிகள் தானே, அதனால கொஞ்சம் பாதகம் இல்லாம தான் இருக்கும், பயப்பட வேணாம். ஏன்னா அந்த குரு பகவான் வந்து எதிரியாக இருந்தாலும் சரிதான், குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த நண்பன் வந்துட்டா நல்லவன் இல்ல கெட்டவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு பகவான் கருணை கடவுள், நவ கிரகங்கள்ல சுகமானவர் தான் அவர். எந்த வீட்டுக்கு நம்ம பார்வைப்பட்டாலும் சரிதான், அவர் வஞ்சனை இல்லாத நல்ல பலன்களை சத்தியமாக வழங்குவார். அதை யாரும் வருத்தப்பட வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக சில பேர் வந்து வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அல்லது பிஸ்னஸை மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க, கரியரை மாற்றணும்னு பல பெண்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். புது வீடு வாங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது, புது வீட்டுக்கு குடி போகிறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, ரிஷப ராசிக்கு 4ல கேது வந்து உட்கார்ந்துருக்காருங்க. கேது வரும்பொழுது ஒரு சர்வ கிரகம் வந்துட்டாலே ஒரு டிராவலர் மாதிரி அவங்கள சொல்ல வைக்கும். இந்த டிராவல் அவங்களுக்கு ஒரு நல்ல டிராவலாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்தில் போகும்போது நிச்சயமாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இரவு நேர பயணம் தவிர்த்திருக்கணும். இரவு நேர பயணங்களில் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தாயோட தேவையற்ற கருத்து மோதல்களை தவிர்க்கணும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு இவங்க விருப்பப்பட்டாங்கன்னா 1க்கு 4 தடவை அந்த இடத்தை பற்றி செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். அதே மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டடாக சில விஷயங்களில் முயற்சி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை தயவு செஞ்சு கூர்ந்து ஒப்படைக்க கூடாது. ஏன்னா அந்த 4ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கு. சின்னதாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா கூட அது தேவையற்ற அலைச்சல்களை கொண்டு போய் சேர்க்கும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு இவங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கும். குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடு, பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கி அம்மனை வழிபடலாம், அல்லது காளி கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கோவில் போயிட்டு வழிபடலாம். அங்கே ஒரு 2 அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மனமுருக அந்த அம்மனோட பேசி எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி இவர்களை வழிபட்டு வந்தாலே போதும், நிச்சயமா அவருடைய வாழ்க்கை பெரிய வெற்றியை தரக்கூடியதாக ரிஷபத்துக்கு இருக்கும். 10ல சனி இருக்குங்க இல்லையா, அதுதான் எஃபெக்ட் பண்ணுமா அவங்களுக்கு நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் இடத்துல பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல கேள்விப்பட்டிருப்போம், 10ல ஒரு பாவ கிரகம் இருந்துச்சுன்னா அவருக்கு அரசாள குடி யோகம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப 2 பாவ கிரகங்கள் சேர்ந்து இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள்ல இந்த ஒரு 4 மாசமாவே வேலையில கண்டிப்பா பல்வேறு சவால்களை அவர் சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது 10ல சனி பயங்கர ஸ்ட்ராங்கா இவங்களுக்கு ஆட்சியா இருந்தாங்க. ஆனா இந்த ராகு வந்ததுக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல ராகுவோட வேலையே என்னன்னா அவங்களுக்கு அபரிவிதமான சில முயற்சிகளை எடுக்கலாம்னு ஒரு பெருசா என்டர்டைன் பண்ணும். ராகுவோட வேலையே வந்து நீங்க வந்து ஏன்பா இந்த இடத்துல உட்காந்துருக்க, நீ உட்காந்துருக்க வேண்டிய 74வது மாடி அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போயிட்டு அங்கே இருந்து ஒரு அடி அடித்து தூக்கி வெளியே கடாசனம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு காலம்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தயவு கூர்ந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரைக்குமே அந்த சனியை விட்டு ராகு விலகுற வரைக்கும், அல்லது ராகுவை விட்டு அந்த சனி கொஞ்சம் விலகுற வரைக்கும் அவர்கள் நிதானமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த ராகு என்ன பண்ணும்னா இந்த காலகட்டங்களில் தேவையற்ற எண்ணங்களை அவங்களுக்கு உருவாக்கும். இப்போ ஒரு நல்ல வேலையில தான் இருப்பாங்க, வேற யாரா ஒருத்தவங்க கூட இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, கம்பெனியில் மச்சான் உனக்கு சரியான இடத்துல ஒரு நல்ல போஸ்டிங் இருக்குடா, நீ ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க, இது 45 தாண்டா, அங்கே ஒரு 47 கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போது இதில் என்னன்னா தாற்பயம் ஒரு ரெப்யூட்டான கம்பெனியில் அவர் இருப்பாருங்க, அங்கே 40,000 கொடுப்பாங்க. ஒரு லெட்டர் வேர்டு கம்பெனியில் ஒரு 41,000 கொடுக்குறாங்கன்னும் பொழுது அந்த முயற்சிகளை இவர்கள் எடுக்கக்கூடாது. சொல்லணும்னா 10ல் ராகு இருந்துச்சுனாலே என்ன தோணும்னா அபரிவிதமான பணம் தேவைப்படும். தவறுதலான எண்ணத்துக்குள்ள அது கொண்டு போய் சேர்க்கும். தயவு கூர்ந்து ஆன்லைன் சூதாட்டம், ட்ரீம் லெவலில் போகிறது அதெல்லாம் தூக்கிட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்ல இல்லை தூக்கிட்டாலும் நம்ம ஆளுங்க ஏதாவது ஒரு VPN use பண்ணியாவது அதை அக்சஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களை செய்யக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் வரைக்குமே நல்ல விதங்களில் பணம் வந்துட்டாலே போதும், சந்தோஷப்படணும். இந்த காலகட்டங்களில் அப்படி ஏதாவது அவர்கள் தேவையற்ற முயற்சிகள் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ML மாதிரியான சில விஷயங்களுக்குள்ளே போய் அவங்க சிக்கிக்குவாங்க. அதில் மட்டும் தயவு கூர்ந்து அவங்க கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இயற்கையாகவே 10ல் சனி ராகுனுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மாறுதல்கள் வரும். பட்ட மாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும், பெயர் மாற்றம் ஏற்படும், புகழில் சில மாற்றங்களை உருவாக்கும். இந்த மாற்றம் நம்ம எப்படி நினைக்கணும்னா நல்ல மாற்றமாக இருக்கணும். நம்ம வேண்டிக்கணும், பேரு கெடுத்துக்காம இருந்துட்டா போதும். நிச்சயமா ரிஷப ராசியில ரெண்டாவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, முதல் கல்யாணம் வாழ்க்கை போச்சு, ரெண்டாவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஆணோ இல்லை பெண்ணோ இவங்களுக்கு அந்த 71 நாள்ல முயற்சி எடுத்து பண்ணலாமா இல்லை, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா 7வது இடத்த குரு பார்க்குறாருங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவாக திருமண வாழ்க்கை நீங்க அழகான ஒரு வார்த்தையை சொன்னீங்க. அந்த ரெண்டாவது திருமணம் அப்படின்னு பொழுது ரிஷபராசிக்காரர்கள் பல பேர்த்துக்கு அந்த ரெண்டாவது திருமணங்கள் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கு காரணம் 7வது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயோட மனம். வெள்ளிசை 7 8 நின்றால் விதவை மாதிரி மனம் செய்யணும்னு சொல்லுவாங்க, அல்லது ரெண்டாவது திருமணமா இவங்களுக்கு வாழ்க்கை அமையணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 7வது வீடு செவ்வாயோட வீடாகவே வந்ததுனால இவர்கள் கண்டிப்பா ஒண்ணு ஏற்கனவே ஒரு பெரிய காதல் தோல்வியை சந்திச்சவங்களா இருப்பாங்க, அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப் வழிகளில் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது இவங்களே நம்பி போயிருந்தாலும் ஒரு பெரிய ஏமாற்றத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இந்த பீரியட்ல இந்த அதிசார குரு பெயர்ச்சி இந்த 71 நாட்கள்ல நிச்சயமா அவங்களுக்கு ஒரு மறு வாழ்க்கை இந்த நேரத்துல அமையும். இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கும். இப்பவே நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட ஒரு ப்ரொபோசல் வரும். அந்த நேரத்துல கூட அவர்கள் இன்னொருவரோடு பேசி கொண்டும் இருக்கலாம் அல்லது ஒரு நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு அமையுங்க. ஏன்னா இந்த பீரியட்ல அவங்க நிறைய கஷ்டப்படுவாங்க கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். அதனால மறுமணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். ஆனால் அப்படி அமையக்கூடிய வாழ்க்கையை இவர்களே தான் தேர்ந்தெடுப்பார்கள். 71 நாளில் வீட்டில் பார்க்கிற அலையன்ஸ் கிடையாது. இவர்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு காதல் அல்லது ஒரு துணை நிச்சயமாக அமையும். அதே மாதிரி ரிஷபராசி அப்பாவும் ரிஷபராசி கிடையாது, வீட்டில் அம்மாவும் ரிஷபராசி கிடையாது, குழந்தை மட்டும் ரிஷபராசியில் இருக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் தகப்பன் ரிஷபராசியில இல்லைனாலும் அந்த பிள்ளையோட ஜாதகம் அவங்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். அப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிள்ளைக்கு எடுத்துக்கிடும் போது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, உடல் நலத்தை பார்க்கணும். ரெண்டாவது எஜுகேஷனை பார்ப்பாங்க. பெரும்பாலும் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம்தான். ரிஷபராசியை வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை அந்த வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்கள் ஒரு புது இடத்திற்கு இந்த பீரியடில் மாறுவாங்க. சார், ஒரு புது இடத்துக்கு போவாங்க. ஒரு வேரை விட்டு போகணும் நினச்சவங்க பல நாள் கனவாக இருந்தாலும் சரி எல்லாம் கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக வரும். அதே மாதிரி பழைய வண்டி வச்சுக்கிட்டு அதை ரெனோவேட் பண்ணணும் அல்லது அந்த வண்டியை கொடுத்துட்டு வேறு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியதாக இருக்கும். எஜுகேஷனில் இருக்கக்கூடிய குழந்தைங்க படிக்க மாணவர்களுக்கு கண்டிப்பாக விரும்பிய துறையில் சீட்டு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கடந்த காலத்துலலாம் அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு எஃபர்ட் எடுத்து கூட நடக்காமல் இருந்துச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே வாக்குஸ்தானம் கல்வி ஸ்தானத்துல தான் 2ல குரு இருந்தார். அதிசாரமாக ஒரு 71 நாள் போகும் பட்சத்தில் ரொம்ப ஸ்பீடாக தான் அவர் பலன்களை கொடுப்பாரு. அப்போது அந்த காலகட்டங்களில் அவர் இருப்ப நான் போயிட்டு வரேன்னு பொழுது இருக்கிறத கொடுத்துட்டு போயிடுவாங்க வேகமாக. வீட்லேயே அப்பா ஒரு இடத்துக்கு அவசரமாக கிளம்பும்போது அப்பா நான் வெளியே போகிறேம்மா, காலேஜ் பஸ் காசு இல்லைன்னா இந்த டக்குன்னு எடுத்துக்கிட்டான்னு எண்ணாமல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு சின்ன டீனேஜில் இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுடைய உடல் நலம் தெளிவடையும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா எஜுகேஷன் வைஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக இந்த பீரியட் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா, நம்ம அழகாக முன்னாடி பேசும்போது சொன்னோம், சனிராக இருக்கக்கூடிய காலங்களில் சத்தியமாக உத்தியோகம் கிடைக்கும். அரசு உத்தியோகம் கூட கிடைக்குமா, அரசுறை உத்தியோகம் கிடைக்கும். ரெண்டாவது அழகான ஒரு வார்த்தை அவங்க வாயில வந்ததுங்க. அரசியல் துறை சார்ந்த இருப்பவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெரிய அனுகூலத்தை தரும். 10ல சனிராகம் வந்து சொன்னா, ஏன்னா ராகுன்றது ஒரு மாய கிரகம் தான். ஸோ இவர்கள் பேசக்கூடிய ஒரு சின்ன வார்த்தை கூட பெரிய சென்சேஷனாக மாறும். ரிஷப ராசியில ஒரு அரசியல் தலைவர் யார் இருந்தாலும் சரி, அவர்கள் கிளை செயலாளர்களாக தொடங்கி முதலமைச்சர் வரைக்கும் இருந்தாலும் சரிதான், இவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் இவர்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.